Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட டே செவன்ட்டி செவனுங்க. அதாவது எழுபத்தி ஏழாவது நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எழுபத்தி ஏழாவது நாள் எந்தெந்த தொகுதி முடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பனஹள்ளி, தளி மற்றும் ஒசூருங்க. மூன்று சட்டமன்ற தொகுதிகள் கோலாகலமாக முடித்திருக்கிறார்கள். அதில் வந்து நூற்றி ஐம்பதாவது தொகுதியாக ஒசூர் வரைக்கும் முடித்திருக்கிறார்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சிவபெருமானின் தவ புதல்வனாக முருகப்பெருமானையே நேரில் பார்க்கும் விதமாக திரு காவடி எடுத்து ஆடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள் மக்கள் மத்தியில். அந்த காணொலி உங்களுக்கு ஓவர்லேயில் போயிட்டுருக்கும் பாருங்கள். ஒரு முருகப்பெருமானையே நம்ம நேரில் பார்ப்பது போல் இருக்கிறது. ஸோ எந்த தலைவராவது இந்த அளவுக்கு நமது மூன்று மதங்கள் இருக்கிறது, அதாவது இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், மூணு மதங்களின் கடவுள்களையும் இந்த அளவுக்கு எந்த தலைவராவது மதிக்கிறார்கள் அப்படின்றத யாரையாவது ஒருத்தரை ஒருத்தரை காட்டுங்க பார்ப்போம். எல்லாம் வாக்கு அரசியலுக்காக சும்மா வேஷம் போட்டு போவாங்க. அந்த மாதிரி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கிடையாது அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லி, வேப்பனஹள்ளியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை மூன்று தொகுதியிலுமே மிக பிரம்மாண்டமாக நடந்தேறி நடத்தியிருக்கிறார்கள். ஒரு பிரம்மாண்டமான கூட்டம்ங்க, பிரம்மாண்டமான கூட்டம் வந்திருக்கிறது மூன்று தொகுதியிலுமே. அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். நிறைய குழந்தைகள் வந்து அண்ணாமலை அவர்களிடம் கேட்கிறார்கள். என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கிள் இந்த மாதிரி நாங்களும் ஐபிஎஸ் ஆகணும் உங்களை மாதிரி, அதுக்கு நாங்கள் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை அவர்கள் அதற்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் நீங்கள் ஜாலியாக இருங்க ராஜா, இப்போ நீங்கள் அதில் ஆர்வம் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, பதினெட்டு வயசுக்கு மேலே அதில் ஆர்வம் செலுத்தினால் போதும், இப்போ ஜாலியாக இருங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெலாம் கோர்ஸ்லாம் எதுவும் எடுத்து படிக்க படிக்க முடியாது. ஸோ நானே அப்படி தான், நான் இன்ஜினியரிங் படித்தேன், அடுத்து எம்பிஏ பண்ணேன், அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி பாஸ் பண்ணி ஐபிஎஸ் போயிட்டேன். ஸோ அதனால் நீங்களும் அதே மாதிரி கரெக்டாக போய்க்கோங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளிடம் மகிழ்ச்சியுடன் உரையாடி சென்றிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா, தளி தொகுதியில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை கோலாகலமாக தொடங்கியது. இளைஞர்கள் ஓடோடி வந்து, இளைஞர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் என அனைவரும் விவசாயிகளின் துண்டான பச்சை நிற துண்டை அண்ணாமலை அவர்களுக்கு அணிவித்து வரவேற்கிறார்கள் பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் இளைஞர்கள். தமிழக மக்களின் வாழ்வினை ஏற்றம் பெற வைக்கும் தலைவராக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா அந்த வாசகம் நூற்றுக்கு நூறு அண்ணாமலைக்கு பொருந்தும். அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே தமிழகம் செழிக்கும், தமிழக மக்களின் மக்களுக்கும் பாதுகாப்பு பெருகும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். தமிழக மக்களின், அதாவது குறிப்பாக தமிழக பெண்களுக்கான பாதுகாப்பு முக்கியத்துவம் அதிகரிக்கும் அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒசூரில் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. மிக கோலாகலமாக கிராமிய கலைகளை வைத்து நிகழ்ச்சிகளை வைத்து தொடங்கியிருக்கிறார்கள். அந்த கூட்டம் ஒரு தொகுதியில் கூட்டம் அதிகம், ஒரு தொகுதியில் கூட்டம் கம்மி அப்படிலாம் நான் சொல்ல விரும்பலை.
மிக பிரம்மாண்டமாக கூடியிருக்கிறது மக்கள் அலை. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது தமிழகம் அப்படின்னு தாங்க சொல்லலாம். அந்த கூட்டத்தை பாருங்கள், உங்களுக்கு நான் இப்போ வீடியோ போடுறேன். அந்த கூட்டம் பிரம்மாண்டமான கூட்டங்க. எந்த தலைவருக்கும் இந்த அளவுக்கு கூட்டம் வந்து நான் பார்த்ததில்லை. பின்னாடி ஒரு சவாலையும் நாம் வைப்போம். அண்ணாமலை அவர்கள் வைப்பது இல்லாமல் நமது சேனலின் சார்பாக நாம் ஒரு சவாலை வைப்போம். ஃபஸ்ட்டு அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க.
மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என சொல்லி எழுச்சி வேகமாக வந்து கொண்டிருக்கிறார். படித்தவர் வந்து கொண்டிருக்கிறார், பண்பாளர் வந்து கொண்டிருக்கிறார், ஐபிஎஸ் அதிகாரி வந்து கொண்டிருக்கிறார், சர்வ போராளி வந்து கொண்டிருக்கிறார், அருமையான அண்ணாமலை வந்து கொண்டிருக்கிறார், விஷம்பட்டி பெற்றெடுத்த ஏழை விவசாயி மகன் வந்து கொண்டிருக்கிறார், ஐபிஎஸ் அதிகாரி வந்து கொண்டிருக்கிறார். இதோ கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி மக்களை எல்லாம் சந்தித்த வண்ணமாக, தனி சட்டமன்ற தொகுதி மக்களை எல்லாம் சந்தித்த வண்ணமாக, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என்று சொல்லி என் மண் என் மக்கள் எழுச்சி யாத்திரை நாயகன் வந்து கொண்டிருக்கிறார். இதோ நமது பகுதி மக்களை சந்திப்பதற்காக அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நம்மளை பூரா ஏமாத்தினாங்க. ஏன்னு சொன்னா, அண்ணே இந்த வண்டி அந்த வண்டி கொஞ்சம் ஒதுங்க, அண்ணே அண்ணா இந்த வண்டி கொஞ்சம் ஒதுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளத்தில் அண்ணாமலை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மக்கள் வெள்ளத்தில் நீந்தி செல்லும் அண்ணாமலை அப்படின்னு கூட சொல்லலாங்க. அண்ணாமலை அவர்களே காணா அந்த அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான கூட்டங்க, பயங்கரமான கூட்டம். வந்து ஒரு சவால் விடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்ன சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் கூட்டியாந்து ஒரு இடத்துல நிற்க வச்சுருவோங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ட்ராக் விட்டுருவோம். ஒரு மிகப்பெரிய கிரவுண்டாக இருக்கட்டும், ஒவ்வொரு ட்ராக் விட்டுருவோம், ஒவ்வொரு பக பகுதியை விட்டுருவோம். எந்த தலைவருக்கு கூட்டம் அதிகமாக வருகிறது அப்படின்றத பார்த்துருவோம். யார் சேலஞ்சுக்கு ரெடின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் நான் இந்த சவாலை விடுகிறேன். யா எங்கே வேணுமா வச்சுக்கோங்க, போட்டி வச்சுக்கலாம். அதாவது யாருக்கு கூட்டம் அதிகமாக வரும் அப்படின்ற சவால் விடுற அளவுக்கு பாஜக இன்று வளர்ந்திருக்கிறது. அதை ஃபஸ்ட்டு உன்னிப்பாக கவனியுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமர், சீதா தேவி, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் போன்ற வேடங்களை அணிந்து மக்கள் அண்ணாமலை அவர்களை வரவேற்க நிற்கிறார்கள். அப்போது அண்ணாமலை அவர்கள் அவர்களை கண்டவுடன் உடனே ஓடி வந்து அந்த கூட்டத்தையும் தாண்டி வந்து மேலே ஏறி அவர்களுடன் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு பயபக்தியுடன் வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதாவது ஒரு நேச்சுரலாகவே அவருக்கு பக்தி அதிகங்க, பக்தி ரொம்ப அதிகம்.
ஆன்மீக ச ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ஆர்வமும் அதிகம். அதாவது அதான் சொல்கிறேன்ல, பக்தி பயத்துடன் இருப்பார் எப்போவுமே, என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் தளி தொகுதியில் பேசுகிறாரு. ஒன்றே ஒன்றை புரிஞ்சுக்கணும் நீங்கள், தளி தொகுதியோட எம்எல்ஏ திரு ராமச்சந்திரன் அவர்கள், அவர் எம்எல்ஏவே கிடையாதுங்க, அவர் ரவுடி, ஒன்றா நம்பர் ரவுடி, ஏ ப்ளஸ் ரவுடி. அவர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அவர் மேலே இருக்க வழக்கம் மட்டும் பாருங்கள், அண்ணாமலை அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாரு. இன்னொன்னையும் சொல்லியிருக்காரு, பாஜக ஆட்சிக்கு வந்தால் முதல் கைது எம்எல்ஏ ராமச்சந்திரன், தலித் தொகுதி எம்எல்ஏ தான். கொலை வழக்கு தாங்க. அவரை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட்டால் கொலை பண்ணுறது, என்ன கேள்வி கேட்டால் கொலை பண்ணுறது. ஒரு உயிர் அவ்வளோ சாதாரணமாக போச்சு அவருக்கு. அவரை தேர்ந்தெடுக்கிறார் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் பாருங்கள் தலித் தொகுதி மக்கள். மக்கள் என்னங்க, மக்களை வந்து ஏமாத்திடுறாங்க, இவங்க ஏமாந்துடுறாங்க மக்கள். ஸோ கவலை வேண்டாம், இனிமே ஏமாற விடமாட்டோம், திரு அண்ணாமலை அவர்கள் உங்களுடன் இருக்கிறார் அப்படின்றத சொல்லி அந்த காணொளி உங்களுக்காக.
கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால் ஏழை மக்களோடு இருப்பார்கள், ஏழைகளுக்காக பாடுபடுவார்கள், உண்மையை பேசுவாங்க, எளிமையாக வாழ்வார்கள் என்பது கம்யூனிஸ்ட் கட்சி என்றால் இலக்கணம். நம்முடைய அலுவலகத்தில் இரண்டு வருடத்திற்கு முன்பு டெல்லி சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்கள் சேர வந்தாங்க. எங்கேயோ சூடான்ல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி பிஜேபி ஆபீஸ்க்கு வந்தாங்க. அண்ணே, நம்ம எம்எல்ஏ ரொம்ப மோசம், நம்ம எம்எல்ஏ ஒரு பெரிய குற்றவாளி, நம்முடைய எம்எல்ஏ இருந்து தப்பிச்சு பாரதிய ஜனதா கட்சியில வந்திருக்கிறோம். அவர் பேர் பாப்பண்ணா. அவர் என்கிட்ட சொன்னாரு, என்னுடைய உயிருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா இவங்க எம்எல்ஏ தான் காரணம், பத்திரமா பாத்துக்கங்க. அப்பதான் இந்த எம்எல்ஏ உடைய ஃபைலை வாங்கி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சேன். யார் இந்த எம்எல்ஏ? ஒரு எம்எல்ஏ பார்த்து அவருடைய கட்சி தொண்டை பயந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திலே தஞ்சம் புகும் அளவிற்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு. ஃபைல் எடுத்து பார்க்கும் பொழுதுதான் தெரிஞ்சது, இந்த தொகுதியினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர் மீது அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட விடுதலை கழகம் ஒரு புகார் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூலை ஐந்தாம் தேதி பெரியார் திராவிட கழகம் செயல்பட்ட பொழுது அப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்ட அமைப்பாளர் தோழர் பழனி என்கின்ற பழனிசாமிய தளி ராமச்சந்திரன் அவர்கள் துப்பாக்கியால் சுட்டு தலையை துண்டித்து கொலை செய்தார் என்பது அந்த ஃபைல்ல நான் படிச்ச முதல் விஷயம். இந்த வழக்கிலே இந்த வழக்கிலே குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்திலே சிறையில் இருந்தார் தலியினுடைய எம்எல்ஏ ராமச்சந்திரன் அவர்கள். அதன் பிறகு நூறு கோடி ரூபாய் கிரானைட் வழக்கு குற்றவாளியாக இந்த எம்எல்ஏ அவருடைய வழக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, இரண்டாவது வழக்கு. அதை தாண்டிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாகமங்கலத்தை சார்ந்த என் சி ராமன் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதிலே முக்கிய குற்றவாளியாக இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ ராமச்சந்திரன் அவர்கள் இருக்கிறார். அந்த கொலை செய்யப்பட்ட என் சி ராமனுடைய தம்பி
சந்திரசேகர் அவர்கள் அவர்தான் ஐ விட்னஸ். சந்திரசேகர் அவர்களை ஒசூர் பேருந்து நிலையத்துல மக்கள் முன்னாடி வெட்டி கொலை செய்திருக்கின்றார்கள். அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, முக்கிய குற்றவாளியாக இவருடைய பெயரில் இருக்கக்கூடிய இன்னொரு தி ராமச்சந்திரன் ஒருத்தரை போலீஸ்ல சரண்டர் பண்ணிருக்காங்க. நான்காவது கேஸ். ரியல் எஸ்டேட் தொழிலுக்காக இந்த பகுதியில் விவசாயிகளோட நிலத்தை மிரட்டி வாங்குறார். அஞ்சாவது கேஸ். அதை தாண்டி மிக மிக மோசமான ஒரு கேஸ் என்பது, தனக்கு எதிராக போட்டியிட்ட சிபிஐ கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் நாகராஜ் ரெட்டிய இரண்டு முறை கொலை வெறியால் தாக்கி இன்னைக்கு நாகராஜ் ரெட்டி நிரந்தரமாக உடல் ஊனமுற்று அவருடைய தலை ஒரு பக்கம் தொங்கியவாறு நரக வேதனை அனுபவித்து அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஊர் எம்எல்ஏ வரலாறு. மொத்தம் இருபத்தி நாலு கேஸ், இருபத்தி நாலு கேஸ். தமிழ்நாட்டில் எந்த எம்எல்ஏவுக்கும் நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதி தாண்டிட்டங்க ஐயா, நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது தொகுதி. எங்கேயுமே ஒரு எம்எல்ஏ மீது இந்த மாதிரி ஒரு குற்றப்பத்திரிகையை நான் வாசிக்க. தலித் தொகுதியில எங்க இருக்கக்கூடிய ராமச்சந்திரனுடைய அண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு திமுக கட்சியிலிருந்து விடுதலை கிடைப்பதை விட தலி ராமச்சந்திரன் இருந்து தலித் தொகுதி விடுதலை கிடைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய முக்கிய கோரிக்கையா இருக்குங்க. இந்த மக்களை ராமச்சந்திரன் காப்பாற்றுவதுதான் நம்முடைய முதல் நோக்கம். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. எம்எல்ஏ கொலைகாரர் சாட்சியை கொண்டிருக்கிறாங்க, வெட்டி கொண்டிருக்கிறாங்க, தனக்கு எதிராக போட்டியிட்டவங்களை வெட்டி இருக்கிறாங்க. பாருங்க, ரியல் எஸ்டேட்டுக்கு விவசாயிகள் நிலத்தை பிடிங்கி இருக்கிறாங்க. ஆனா கேட்டா கம்யூனிஸ்ட் என்கின்ற ஸ்டிக்கர். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு தலித் ராமச்சந்திரன் அவர்கள் இலக்கணமா இருக்கிறார். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது தலித் தொகுதியில இது மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய எம்பி இங்கே வரும்பொழுது, இன்னைக்கு அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கலாம், திமுக கட்சியில இருக்கலாம், காவல்துறை என்னை எதுவும் செய்ய மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையில இருக்கலாம். ஐயா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்க எடுக்கிற முதல் கேஸே ராமச்சந்திரனுடைய கேஸ் தான். எல்லா பழைய ஃபைல்லாம் தட்டி தூக்கி, எல்லா பழைய ஃபைல்லாம் தட்டி தூக்கி இருபத்தி நான்கு வழக்குகளையும் இருபத்தி நான்கு வழக்குகளையும் அவர் வாழ்க்கையில சிறை கம்பியை தவிர எதுவும் பார்க்க மாட்டார். சிறை கம்பியை மட்டும்தான் காலையில, மத்தியானத்துல, சாயந்தரம் பார்ப்பார். அதை செய்யவில்லை என்றால் நான் அரசியல் இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லைங்க ஐயா. உறுதியாக இதை செய்வேன்.
ஏன்னா மிக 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 கொடூரமான மிக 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 கொடூரமான ஒரு எம்எல்ஏ தலித் தொகுதி கிடைச்சிருக்காரு. மிக கொடூரமான எம்எல்ஏ.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செய்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலிருக்கும் கலைஞர் ஐயாவே கொஞ்சம் கீழே பாருங்கள், நீங்கள் இருக்கும்போது பாஜக எங்கு இருக்கிறது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. மேலிருந்து கொஞ்சம் கீழே பாருங்கள், நீங்கள் இப்போது எங்கு பார்த்தாலும் பாஜகவாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத ஒரு மாசான ஸ்பீச்சை அங்கே கொடுத்துருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியும் உங்களுக்காக
கலைஞர் கருணாநிதி ஐயா ஒரு முறை கேட்டாங்க, எங்கய்யா பிஜேபி இருக்கு, இங்கும் அங்குமா இருக்கு. கருணாநிதி ஐயா அவர்களே மேலே இருந்து பாருங்க, எல்லா இடத்திலும் பிஜேபி, பார்க்கும் இடத்துல எல்லாம் பிஜேபி இருக்கிறது, பட்டி தொட்டி எல்லாம் பிஜேபி இருக்கிறது. இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் இன்றைக்கு மோடி ஐயாவின் பக்கம் இருக்கிறார். மேலே இருந்து ரசித்துக் கொண்டிருங்கள். தமிழ்நாட்டிலே நல்லாட்சியை நாங்கள் கொடுக்கத்தான் போகின்றோம். ஏழை மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற செய்யத்தான் போகின்றோம். படித்த இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரத்தான் போகிறது. ஏழை என்கின்ற ஜாதி நம்முடைய சமகாலத்திலே இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு சரித்திரம் மிகுந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில ஒசூர் தொகுதியில நூத்தி ஐம்பதாவது சட்டப்பேரவை தொகுதியில பங்கேற்றிருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, யாத்திரையினுடைய கதாநாயகர்கள் நீங்கள் தான். நாங்கள் யாத்திரை நடத்துவார்கள். மிக நன்றாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத்.
பாருங்க. என்ன ஒரு தலைவன், என்ன ஒரு தலைவன், வேற லெவலுங்க, வேற லெவல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி இறுதியாக உங்களுக்கு காமிச்சிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவர் வண்டியில் போயிட்டுருக்காரு. ஒரு இளைஞர்கள் கூட்டம் என்ன சொல்லிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நீங்கள் பயப்படாமல் சண்டை போடுங்க, உங்களுக்காக நாங்கள் சண்டை போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், அதனால் நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ராஜா, ஓகே ராஜா அப்படிங்கிறாரு. இதை விட ஒரு பெரியவர் ஒருவர் சொல்லுகிறார், இதே வேலை தாங்க இவங்களுக்கு காலங்காலமாக அப்படின்னு புலம்புகிறார் திராவிட கட்சிகளை சொல்லிவிட்டு. அந்த காணொலியும் உங்களுக்காக.
அண்ணா விடாதீங்கண்ணா.
ரொம்ப நாளா இருக்குண்ணா இந்த இஷ்யூ.
அண்ணா உங்களுக்காக சண்டை போட நாங்க இருக்கோம்ண்ணா. ஆன்லைன்ல இன்ஃபர்மேஷன் வரல நாங்க இருக்கோம்ண்ணா.
அண்ணா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இது நான் இது இந்த எம்பி அதை சொல்லி தான் ஓட்டே வாங்கினாரு.
நான் நம்பி போங்கண்ணா, உங்களுக்காக நாங்க இருக்கோம்.
சரிங்க சரிங்க ஐயா. பிரிட்ஜ் கட்டாயமா இங்க வேணும்.
கட்டாயம் பிரிட்ஜ் வேணும்யா.
கட்டாயம் வேணாம், முக்கியமான இடம்ண்ணா.
இந்த மாசம் முழுக்க இண்டஸ்ட்ரி தான் சார் உங்களுக்கு. என்ன இப்ப அந்த பக்கம் வந்து ரயில்வே இது கட்டானதுனால இங்க ஃபுல்லுமே இங்க.
ஸோ இவ்வளோதாங்க, இவ்வளோதான் டே செவன்ட்டி செவன். உங்களுக்காக, தமிழகத்துக்காக, தமிழக மக்களுக்காக, தமிழகத்தின் பெண்களுக்காக, நாளைய தலைமுறைகளுக்காக திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். நம்பிக்கை நட்சத்திரமாக அவரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்றதையும் சொல்லி, அவரை முதலமைச்சர் இருக்கையிலும் அமர வைப்போம் அப்படின்றதையும் சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஆதரவு எவ்வளவு இருக்கின்றது இந்த யாத்திரை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்ற. ஆகவே வருகின்ற காலம் பாரதிய ஜனதா கட்சியின் காலம் அல்ல, ஏழை மக்களுக்கான காலம், இது தொழிலாளர்களுக்கான காலம், இது பெண்களுக்கான ஒரு காலம், இது விவசாயிகளுக்கான ஒரு காலமாக இருக்க போகிறது என்று மாத்திரம் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தை வருகை தந்திருக்க.